மோடியின் மனு வாபஸ், தேர்தலில் நிற்க திடீர் தடை, நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. அதாவது பிரதமர் நரேந்திர modi தேர்தலில் போட்டியிட ஆறு ஆண்டுகள் தடை விதிக்க கோரி டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது இந்து மற்றும் சீக்கிய கடவுள்கள் மற்றும் வழிபாட்டு தலங்களில் பெயரால் பாரதிய ஜனதா கட்சி ஆதரவாக வாக்கு கேட்பதாக கூறி பிரதமர் நரேந்திர modi மீது நடவடிக்கை எடுக்க கோரி டெல்லி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனுவை வழக்கறிஞர் ஆனந்த் எஸ் ஜாண்டேல் என்பவர் தாக்கல் செய்துள்ளார். அதாவது ராமர் பெயரில் ஓட்டு கேட்பதாக பிரதமர் மோடிக்கு எதிராக டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. பிரதமர் மோடியின் பேச்சு மக்களிடையே சாதி மத ரீதியாக வெறுப்புணர்வை தூண்டுகிறது. ஏப்ரல் ஒன்பதாம் தேதி உத்தரப்பிரதேசத்தில் பிரச்சாரம் செய்த பிரதமர் modi இந்து மற்றும் சீக்கிய கடவுள் பெயரில் வாக்கு சேகரிப்பதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த குறிப்பிடப்பட்ட மதத்தின் பெயரில் வாக்கு சேகரிப்பதுடன் எதிர்க்கட்சியினரை இஸ்லாமிய மதத்தின் ஆதரவாளராக modi சித்தரித்துள்ளார். பிரச்சாரத்தில் மதத்தை பயன்படுத்தினால் மக்கள் பிரதிநிதிகள் சட்டத்தின் கீழ் பிரதமர் நரேந்திர modi தேர்தலில் போட்டியிட ஆறு ஆண்டுகள் தடை விதிக்க வேண்டும் என்று அந்த மனுவில் கோரப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எந்த ஒரு கட்சியும் வேட்பாளரும் பிரிவினை ஏற்படுத்தும் அல்லது பரஸ்பர வெறுப்பை ஏற்படுத்தும் அல்லது வெவ்வேறு சாதிகள் அல்லது சமூகங்கள் மத அல்ல மொழியியல் ஆகியவற்றுக்கு இடையே பதற்றத்தை ஏற்படுத்தும் எந்த ஒரு செயலிலும் ஈடுபடக்கூடாது என விதி கூறுகிறது. ஆனால் modi அதையும் மீறி கடவுள் பெயரை தனது பிரச்சாரத்தில் பயன்படுத்துகிறார். இந்த நிலையில்தான் பிரதமர் modi உத்தரப்பிரதேசத்தில் உள்ள வாரணாசி தொகுதியில் போட்டியிட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் modi கடந்த முறை வாரணாசியில் போட்டியிட்டதன் நிலையில் இந்த முறையும் அவர் அங்கேதான் களமிறங்குவார். இந்த நிலையில்தான் அவர் தேர்தலில் போட்டியிடுவதற்கு தடை விதிக்க கோரி வழக்கு தொடரப்பட்டுள்ளதால் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.